நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. உம்பர்கட்கரசே ஒழிவர நிறைந்த யோகமே ஊற்றையேன் தனக்கு வம்பெனப் பழுத்தென் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருட்துணிவே சீருடைக் கழலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டுன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினி. பாசம் வேறறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடிய நேர்கருளி பூசனை உகந்தேன் சிந்தையுட்புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யான் உனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்தேன் எம்பெலாம் உருக்கி எளியாண்ட ஈசனே மாசிலாமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கெல்லாம் அறுத்தனர் ஜோதி இன்பமே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம்.